Three sixty. So விஷ்ணுவுக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னா அது மாதுளை ராஜாவான். ஸோ இது யார் வச்ச பேர் அப்படின்னா மாயா பூர்ணிமா விசித்ரா. ஸோ அவங்க தான் வச்ச பேர். என்னன்னா அவங்களால ஜீரணிக்கவே முடியல விஷ்ணு வந்து டிக்கெட் டு ஃபினாலே வாங்கினதுக்கு. ஸோ நேற்று டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமே அந்த டிக்கெட் டு ஃபினாலே போயிட்டு அந்த இதை எடுத்துட்டு இதெல்லாம் என்னால் ஜீரணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து அதை எடுத்துட்டு ஐயோ இதெல்லாம் போய் இவனுக்கு கொடுத்துருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து பயங்கரமான வஞ்சன்ஸ் விஷ்ணு மேலே இருந்துச்சு. ஸோ நேற்று டாஸ்க்லேயே அதை நம்ம பார்த்தோம், பயங்கரமான வஞ்சன்ஸ். ஸோ இன்னைக்கு வந்து என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பணப்பெட்டியை எடுக்கிறதுக்கு தினேஷ் வந்து விஷ்ணு கிட்ட சரி ஓகே நான் வந்து இளைய தலைமுறைக்கு வழி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவை பார்த்து சொல்றாப்புல. அதுக்கு வந்து இளைய தலைமுறையா விஷ்ணு, அவனை பார்த்தா இளைய தலைமுறை மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணுவை பயங்கரமா கலாய்க்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, மாயாவும் பூர்ணிமாவும் இவனெல்லாம் வச்சு எப்படி இவ்வளவு நாள் வந்தான்னு தெரில, இவெல்லாம் வந்து மாதுளை திங்கிறதுக்கு தான் லாய்க்கி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து காலையிலே இவங்க விடிய காலையிலே இவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரில போல. கரெக்டா வந்து விஷ்ணு விஷ்ணு வந்து டிக்கெட்டு ஃபினாலே வாங்கினதை இவங்களால ஏத்துக்கவே முடியல போல. செம்மையா வந்து ஒரே விஷ்ணுவை தான் விஷ்ணு புராணம் தான் பாடிக்கிட்டு இருக்காங்க. விஷ்ணுவை பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் விஷ்ணுவை திட்டிக்கிட்டு இருக்கும்போது நம்ம விசித்ரா அவங்க மறுபடியும் தினேஷை தான் திட்டிக்கிட்டு இருக்காங்க. தினேஷை வந்து விசித்ரா திட்டினது மட்டும் இல்லாம நேத்து நைட்டு அர்ச்சனாவும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ தினேஷ் வந்து அர்ச்சனா கிட்ட கேட்டிருக்காப்புல, நீங்க வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்து இல்லை என் தங்கச்சி வந்ததுக்கு அப்புறம் அவ பணப்பெட்டியெல்லாம் எடுக்க வேணாம்னா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து தினேஷ் வந்து சொல்லியிருக்காப்புல, ஐயோ இதெல்லாம் வந்து உங்க தங்கச்சி சொல்றதெல்லாம் கேட்பீங்களா, அப்போ இன்னொரு வாட்டி ஃபேமிலியில இருந்து வர சொல்லும் போது பணப்பெட்டியெல்லாம் எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு உங்க தங்கச்சியை விட்டு நான் சொல்ல சொல்றேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்னா சொன்னாரு. அதே வந்து நம்ம அர்ச்சனா வந்து செம்ம காண்டாயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன கோவத்துல இருந்தாங்கன்னு தெரியல, ஏன்டா பத்து ரூபா தானடா கேட்டேன் அதுக்கு ஏன்டா இவ்வளவு கோவப்படுறேங்கிற மாதிரி அர்ச்சனாவையும் தினேஷ் டென்ஷன் ஆக்கி விட்டாரு. ஆக மொத்தத்துல வந்து வர வர தினேஷை யாருக்குமே பிடிக்கல. ஆனா மாயா மட்டும் பிரதீப் எப்படி அண்ணன் அண்ணன்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இப்ப வந்து தினேஷை வந்து அண்ணன் அண்ணன் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா பிரதீப்பை வந்து ஒரு காலத்துல அண்ணன்னாங்க, நான் ஒரு ஐம்பது லட்ச ரூபா தந்துடுறேன் பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரிதான் அந்த முயல் டாஸ்க்ல டூ ஸ்டெப் ஃபார்வேர்டுன்னு சொன்னதுக்கு அந்த கார்டை கொடுத்ததுக்கே இப்போ வந்து மாயா தினேச அண்ணன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ மாயா அண்ணன்னா அவங்கள காலி பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அதை தான் வந்து பண்ண போறாங்க போல. ஸோ பார்த்துட்டு இருக்க நம்மளுக்கே அப்படிதான் தோணுது, ஐயோ மாயா யாரையாவது அண்ணன்னா முடிஞ்சு போச்சு அவங்க கதை, அப்படிதான் பண்ண போகுது போல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தோணுது. ஸோ அஞ்சு லட்சம் வரைக்கும் வந்தாலும் இந்த பிக் பாஸ் வீட்டில் யாருமே எடுக்க மாட்டாங்களப்பா, யாருப்பா எடுத்துட்டு போவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ விஜய்வர்மா சைலண்டா இருக்காப்புல, ஒருவேளை விஜய்வர்மா எடுத்துட்டு போயிடுவாப்லையா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஆனா தினேஷ் வந்து அதை எடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா இருக்காப்புல. ஸோ டபுள் டிஜிட் அந்த பத்து லட்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது தான் யார் யார் மைண்ட் வந்து எடுக்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ ஏன்னா வந்து எல்லாருமே அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சிங்கிள் டிஜிட்லாம் எங்களுக்கு வேணாம், கண்டிப்பா வந்து இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கு அப்படிங்கும்போது அவங்களோட சேலரி போட்டாலே அந்த சேலரி வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் யாருமே இந்த சிங்கிள் டிஜிட்டை எடுக்கவே மாட்டுறாங்க. அவங்களுக்கு தேவையான அந்த பத்து லட்சத்துக்கு மேல அப்படி வரும்போது தான் வந்து யார் எடுக்க போறா அப்படின்ட்டு பயங்கர ட்விஸ்டா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மாயா வந்து கண்டிப்பா பல நெகட்டிவிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ பூர்ணிமாவும் இருக்கலாம், மாயா, பூர்ணிமா இல்லைன்னா விஜய்வர்மா. ஸோ இவங்க தான் வந்து மணி, இந்த நாலு பேர் தான் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ விசித்ரா அவங்களுமே வந்து கொஞ்சம் வந்து டபுள் மைண்டடாக தான் இருக்காங்க. என்ன டபுள் மைண்ட் அவங்களுக்கு அப்படின்னா, கமல் சார் வந்து திட்டினதுனால தான் வந்து ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வந்து கம்மியாயிடுச்சோ, நம்ம வந்து இந்த காசை எடுத்துட்டு போயிடலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அர்ச்சனாலாம் வாய்ப்பே கிடையாது, நான்லாம் எடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அர்ச்சனா தினேஷ் அந்த பணப்பெட்டியில கண்டிப்பா கையவே வைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஃபைனல் அந்த அது வரைக்கும் போகணும் அப்படிங்கிறது தான் வந்து அர்ச்சனாவுக்கும் தினேஷ்க்கும் ஆசை. ஸோ மாயா பூர்ணிமா தான் பயங்கரமான வந்து கேவலமான வேலைகள்லாம் இப்போதைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மாயாவும் பூர்ணிமாவும் விஷ்ணுவை ஏன்டா இந்த அளவுக்கு அட்டாக் பண்றீங்க? அவரும் வந்து சளைச்சவன் கிடையாது, நானும் வந்து ஆப்போசிட்ல சேர்ந்து உங்களெல்லாம் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு ஏன்டா செட் ஆக மாட்டேக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எப்போ பார்த்தாலுமே ரெண்டு பேருக்குமே முட்டிக்கிடுது. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கு முட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல, இன்னொரு பக்கம் நம்ம மணி மணி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்கனவே வந்து பர்சனலா மாயா என்னை அட்டாக் பண்ணிட்டாங்க, ஸோ எனக்கு வந்து தண்ணி கூட மோந்து தரல, ஒரு சனிக்கிழமை எபிசோட்ல தண்ணி கேட்டேன், அந்த தண்ணியை கூட மாயா தரல. ஸோ அந்த அளவுக்கு வஞ்சன்ஸ் உள்ளுக்குள்ள வச்சுட்டு தான் மாயா இருக்கு. ஸோ அதனால மாயாவை மட்டும் நம்பிராத விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் ஒரு வழியா இருக்கலாம். ஏன்னா மாயா வந்து பயங்கரமான வஞ்சன்ஸ் தான். ஸோ அவங்க பண்றதெல்லாம் சில வேலைகள் வந்து பயங்கரமா இரிட்டேட்டிங்கா இருக்கு. ஸோ ஒரு பொண்ணா வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா மேல ஒரு ரெஸ்பெக்ட் இருக்க தான் செய்யுது. பயங்கரமான திறமை, ஆனா அந்த வஞ்சன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு திறமை இருக்கும் அந்த அளவுக்கு வந்து கேம் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நல்ல பிளேயர்லாம் ஓரளவுக்கு நல்ல பிளேயர்லாம் அடிச்சு அனுப்பி விட்டுச்சு. ஸோ ஜோவிகா, அதுக்கப்புறம் வந்து நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஜோவிகாவுக்கு அப்புறம் ஐஷு, இதுங்கெல்லாம் காலி. நிக்சனை கூட காலி பண்ணதே வந்து மாயா பூர்ணிமா தான். நிக்சன் ஓகே தான், அந்த தனுஷ் ஸ்டெப்லாம் போட்டு பயங்கரமா ஆடிட்டு ஓரளவுக்கு நல்ல பேர் தான் வாங்கிட்டு இருந்தான். டக்குன்னு என்னன்னு தெரியல, பூர்ணிமாவும் நிக்சனும் பயங்கர க்ளோஸ் ஆனாங்க அண்ணன் தங்கச்சி உறவுல. ஸோ அந்த ஒரு உறவை பார்க்கும்போதே நிறைய முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா இது இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, தலையெல்லாம் கோரி விட்டுட்டு இருக்கான் பயப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து வீடியோஸ்லாம் வர்றதை நம்ம பார்த்தோம். ஸோ அதனாலே வந்து நிக்சனுக்கு செம்ம கெட்ட பேர் ஆயிடுச்சு, ஓட்டு கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆனால் என்ன, மாயா வந்து ஓட்டிங்ல கம்மியாக தானப்பா இருந்துச்சு, அதை ஏன்ப்பா அனுப்ப மாட்டீங்க? ஸோ இந்த வாரமும் ஓட்டிங்ல பார்த்தீங்க அப்படின்னா மாயா தான் கம்மியாக இருக்காங்க. ஸோ மாயா, அதுக்கப்புறம் வந்து பூர்ணிமா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் கம்மியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு மேலே இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா விஜய்வர்மா தான். ஸோ டாப்ல இருக்கிறது வந்து அர்ச்சனா தான் டாப்ல இருக்காங்க. ஸோ ஓட்டிங் வந்து அர்ச்சனாவுக்கு பயங்கரமா விழுந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினைச்சு கூட பார்க்காத ஒரு ஆள். ஸோ எப்பவுமே தினேஷ் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ரவீனா போனதுக்கு அப்புறம் பாவம் பயப்புள்ள அவங்க லவ்வரே இழந்துட்டான் அப்படிங்கிறதுக்காக மணிக்கு ஓட்டு அதிகமாக விழுதா அப்படின்னு தெரியல. ஸோ மணிக்கும் ரவீனாவுக்கும் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஸோ மணி ஃபேன்ஸும் ரவீனா ஃபேன்ஸும் சேர்ந்து தான் வந்து மணி வெளில போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல. அர்ச்சனாவுக்கு அப்புறம் மணி தான் இருக்காப்புல. மூணாவது வந்து தினேஷ் இருக்காப்புல. ஸோ தினேஷை வந்து பர்சனலாக இங்கே வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஒய்ஃபுக்காக தலைவன் என்னென்ன பண்றாருப்பா, ஒய்ஃபுக்காக டைட்டில் வின்னர் வாங்கணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அவருக்கு பர்சனலாக நிறைய ப்ராப்ளம் இருக்கு. ஸோ அதெல்லாம் விசித்ரா ஒரு கிண்டு கிண்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து விசித்ராவுக்கு இருக்கிற ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்து விசித்ராவுக்கு இப்போ ஓட்டு போடாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ மூணாவது வந்து தினேஷ் இருக்காப்புல. நாலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விசித்ரா தான். So top three top four இவங்க தான் இருக்காங்க. கடைசியில வந்து மாயா தான் இருக்காங்க. ஸோ மக்கள் ஓட்டு போட்டதை இந்த வாரமாவது பார்த்து மாயாவை அனுப்பிச்சு விடுவாங்க விடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா மாயா பண்றது நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கு. பர்சனலாக நிறைய பேரோட நிறைய பேரை பர்சனலாக அட்டாக் பண்ணி ஒரு மாதிரி கேவலமாக வந்து மூஞ்செல்லாம் வச்சுக்கிறாங்க. ஸோ டாஸ்க் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு பொதுவான விஷயம் தான். ஸோ அவங்களோட கருத்தை அவங்க அவங்க கேட்கணும். ஸோ ஒருத்தர் கருத்து சொல்லும் போது வந்து மூஞ்ச ஒரு மாதிரி வைக்கிறது, இரிட்டேட்டிங்காக பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது தான் வந்து என்னடா இது மாயா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு நெகட்டிவ் தாட் வருது. பூர்ணிமா கூட பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லணும். பூர்ணிமா வந்து எப்படின்னா அவங்களோட பர்சனலாக அவங்கள யார் யார் டார்கெட் பண்ணுறாங்களோ, ஸோ அவங்களுக்கு யார் யார் வஞ்சன்ஸ் வச்சாங்களோ அவங்கள தான் இது பண்ணுவாங்க. ஆனால் மாயா அப்படி கிடையாது, சும்மா ஒட்டுமொத்த எல்லாரையுமே வந்து டார்கெட் பண்ணி ஒரு அடி அடிச்சிருவாங்க. விஜய் வர்மாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா கம்பேக் கொடுத்து ஏன்டா நீ வந்த அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வச்சிட்டாரு. அப்படிதான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா விஜய்வர்மா வந்து கம்பேக் கொடுத்து வரும்போது பயங்கரமான பேச்சு, என்னடா இது போகும்போதும் பயங்கரமா பேசினா, உள்ள வரும்போதும் யார் யார் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசினா, அப்போ விஜய்வர்மா வந்து சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கும் போது ஏன்டா இதுக்கு பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாங்கிற மாதிரி தான் பல டாஸ்க்ல வந்து நம்ம மாயா பூர்ணிமா நிக்சனுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாரு. ஸோ அந்த ஒரு ஹெல்ப்பை பார்க்கும்போதே செம்மையா இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. என்னடா இது, வெளியில இருந்து வந்த மாயா பூர்ணிமாவெல்லாம் நான் வச்சு செய்ய போறேன், நான் வெளில இருந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், யார் யார் எல்லாம் யார் யார் என்னென்ன பண்றாங்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும். ஸோ வந்து நான் என் கேமே வேற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு என்னென்ன பில்டப்லாம் பண்ணிட்டு வந்தையா, அந்த பில்டப் கொஞ்சமாவது ஏற்ற மாதிரி நடந்துக்கிறியா, மறுபடியும் வந்து நீ போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தியோ அதை தான் பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நம்ம இவர் பண்றது தோணுது. ஸோ இதனாலே வந்து ஏன்டா விஜய்வர்மாவை மறுபடியும் கூப்பிட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு யார் டைட்டில் வின்னர் ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு, நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் பிக் பாஸ் பற்றின அப்டேட்டுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மறக்காம அந்த லைக்கை போட்டு போயிருங்க. ஸோ நம்ம ரிவ்யூ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.